அமெரிக்க பிரிட்டன் படைகளுக்கு ஏ.ம.ன் பதிலடி. இரண்டு கப்பல்கள் மீது சரமாரி தாக்குதல், ஒரு கப்பல் பலத்த சேதம். ஏ.ம.ன் நகரங்கள் மீது அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் கூட்டுப்படைகள் தாக்குதல் நடத்தி வருவதற்கு பதிலடியாக செங்கடலில் இரண்டு கப்பல்கள் மீது ஏமனின் ஆயுதப்படைகள் அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளன. இதில் ஒரு கப்பல் பலத்த சேதமடைந்துள்ளதாகவும் அதே நேரம் அதிலிருந்து ஊழியர்கள் பாதுகாப்பாக உள்ளதாகவும் பிரிட்டன் தெரிவித்துள்ளது. மற்றொரு கப்பல் அருகே குண்டுகள் வெடித்துச் சிதறியதாகவும் இதனால் கப்பலுக்கு சேதமில்லை என்று பிரிட்டன் கடல் கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. இரண்டு கப்பல்களும் அருகேயுள்ள துறைமுகங்களுக்கு திருப்பிவிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து செங்கடல் வழியாக இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்களை ஏ.ம.ன் ஹவுதி அரசு படை தடுத்து வருகின்றது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் படைகள் ஏமனை தாக்கி வருகின்றன. இதில் இதுவரை முப்பத்து நான்கு ஏ.ம.ன் இராணுவ வீரர்கள், பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதனால் தங்களது தாக்குதல்களை ஏ.ம.ன் படையும் தீவிரப்படுத்தி வருகிறது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் பன்னிரண்டு நடவடிக்கைகளை ஏ.ம.ன் கடற்படைகள் எடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதற்காக ஐம்பத்தெட்டு பாலிஸ்டிக் மிசைல்ஸ்கள், குரூஸ் மிசைல்ஸ்கள், ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். ஏ.ம.ன் படைகள் தற்போது மணிக்கு பத்தாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ்களை வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளன. இந்த மிசைல்ஸ்கள் பத்து நிமிடத்தில் இஸ்ரேலை தாக்கும் வல்லமை கொண்டவை.